Sadaiyan Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பட்டியலின மக்கள் தங்களுடைய தலைவர்களாக வரலாற்றில் படித்த, மெத்த படித்த அறிவுஜீவிகளை மட்டுமே தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். வரலாற்றில் பட்டியலின மக்களின் தலைவராக வந்த திரு கே பி எஸ் மணி அவர்கள் இராணுவத்தில் பணியாற்றியவர். இரண்டாவது உலகப்போர் நடக்கிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அவர் இராணுவத்தில் பணியாற்றியவர். கே பி எஸ் மணி அவர்களுடைய உழைப்பு, பட்டியலின மக்களுக்காக அவர் ஆற்றிய பங்கு மிகப்பெரியது. அதுபோல திரு எல் இளையபெருமாள் அவர்கள் இராணுவ பணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஆறு வரை பணியாற்றியவர். வீரம் செறிந்த எல் இளையபெருமாள் அவர்கள் மக்களுக்காக தன்னுடைய வாழ்வை ஒப்படைத்து இராணுவ பணியை விடுத்து மக்கள் பணியாற்றியவர். அதுபோல இமானுவேல் சேகரன் அவர்கள் இராணுவத்தில் பணியாற்றியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை இராணுவ பணியாற்றியவர் இமானுவேல் சேகரனார் அவர்கள். அதுபோல தலித் எழில்மலை அவர்கள் இராணுவத்தில் பணியாற்றியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரை இராணுவ பணியில் முக்கிய பதவியில் இருந்தவர் தலித் எழில்மலை அவர்கள். பட்டியலின மக்கள் தங்களுடைய தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் அறிவுஜீவிகள். இன்றைக்கும் அதுதான் வரலாறாக இருக்கிறது. எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் அரசு பணியில் இருந்தவர். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற ரவிக்குமார் அவர்கள் அரசு பணியில் இருந்தவர். சிந்தனை செல்வன் அவர்கள் அரசு பணியில் இருந்தவர். ஒட்டுமொத்தமாக விடுதலை சிறுத்தைகளில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் அனைவரும் அரசு பணியில் இருந்தவர்கள். இன்றைக்கும் இந்த மக்கள் அறிவுஜீவிகளை மட்டுமே தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். சாதி சங்கங்களை வளர்த்த, படிக்காத, தன்னுடைய சாதி பெருமையை மட்டுமே பேசி பிழைப்பு நடத்துகிற எவரையும் வரலாற்றில் ஏற்றுக்கொள்ளாத மக்களாக பட்டியலின மக்கள் இருக்கிறார்கள். பட்டியலின மக்கள் பௌத்த வரலாற்றிலிருந்து வந்தவர்கள், அறிவு ஜீவிகள், ஞான வம்சம் என்று எழுச்சி தமிழர் அவர்கள் சொன்னதைப் போல ஞான வம்சம் என்பதை நிரூபிக்கக்கூடியவர்களாக பட்டியலின மக்கள் இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.